அனைவருக்கும் வணக்கம். இது யாருன்னு பார்த்தீங்கன்னா நீலவேணி சிஸ்டர். நீலவேணி சிஸ்டரோட குழந்த தான் இந்த ஸ்வீட்டி. இவளுக்கு டிசம்பர் 31 முதல் ஆண்டு நினைவு நாள். ஏன்னா நானும் நீலவேணி சிஸ்டரும் இந்த அளவுக்கு நட்பாக இருக்கிறதுக்கு ஒரு காரணம் நம்ம ஸ்வீட்டி தங்கம்தான். ஏன்னா அவளுக்கு உடம்புக்கு முடியாதப்ப நீலவேணி சிஸ்டர் எங்கிட்ட உதவி கேட்டு வந்தாங்க. எவ்வளவோ முயற்சி பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணியும் அந்த குழந்தைய காப்பாற்ற முடியலன்னு ரொம்ப வருத்தப்பட்டு இந்த ஸ்வீட்டி தங்கத்து மூலியமாக தான் எங்களோட நட்பு ரொம்ப பாலமாக அமைஞ்சதுன்னு தான் சொல்லலாம். இன்றைக்கி வரைக்கும் பைரவக்குடியில் இருக்கிற குழந்தைய தினமும் 2 நேரம் மனசார சாப்பிட்றாங்கன்னா அதுக்கு முதல் காரணம் இந்த ஸ்வீட்டி தங்கம்தாங்க. இவளோட நினைவு என்றைக்குமே பைரவக்குடியில் ஓடிட்டே தான் இருக்குன்னு நான் சொல்லுவேன். எங்கள் நட்பை உருவாக்கி கொடுத்த இந்த தங்கத்துக்கு கோடான கோடி நன்றிகள். இவளோட நினைவு நாள் 31. நன்றி.